அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கோவை, நீலகிரி மாவட்டங்களுக்கு நாளையும் நாளை மறுதினமும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் லிபிகாவிடம் கேட்கலாம். லிபிகா, விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழகத்தில் தொடர்ந்து கன முதல் மிக கனமழையானது பல்வேறு மாவட்டங்கள்ல பதிவாகி வருகிறது. குறிப்பாக நீலகிரி மற்றும் Coimbatore மாவட்டங்கள்ல அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது நாளை மற்றும் நாளை மறுநாள் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகக்கூடிய மழை அளவு அப்படிங்கிறது அதி கனமழை என்று நாம் குறிப்பிடுவோம். அந்த வகையில் நீலகிரி மற்றும் Coimbatore ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு இந்த அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய இரண்டு மாவட்டங்கள்ல நாளை மற்றும் நாளை மறுதினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று 27ஆம் தேதி நீலகிரி மற்றும் Coimbatore மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் நீலகிரி மற்றும் Coimbatore, தென்காசி மற்றும் திருநெல்வேலி ஆகிய இந்த 4 மாவட்டங்களுக்கும் கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், அதே போன்று திருப்பூர், திண்டுக்கல், தேனி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக 25ஆம் தேதி நாளைய தினம் தேனி, அதே போன்று தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய 4 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய 2 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது கேரளாவில் தென்மேற்கு பருவமழை என்பது உருவாகியிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தமிழகத்திலும் தொடங்குவதற்கான அந்த சாதகமான சூழ்நிலை என்பது தற்போது நிலவி வருகிறது. குறிப்பாக தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு தான் அதிகப்படியான மழைப்பொழிவு என்பது இருக்கும். அந்த வகையில் தற்போது அடுத்த 4 தினங்களுக்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு கன முதல் அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லிபிகா.